ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. அற்புதமான திவ்யதேசம் திருக்கோவிலூர் திவ்யதேசம். பொய்கைமணி பூதத்தார் பேயாழ்வார் 3 ஆழ்வார்களும் தலா 100 100 பாசுரங்கள் பெருமாளுக்கு இங்கே சாத்தி மங்களாசாசனம் பண்ணியிருக்கா. இந்த க்ஷேத்திரம் கிருஷ்ணாரண்ய க்ஷேத்திரம்னு பேர். உள்ள வாமனாவதாரமாகவும் வெளியில் திருவிக்ரமாவதாரமாகவும் இங்கே சேவை சாதிக்கிறான். திருக்கோவலூர் அப்படிங்கிற க்ஷேத்திரம் கிருஷ்ணாரண்ய க்ஷேத்திரம். பூங்கோவல் தாயார். பூங்கோவல் அப்படின்னாக்கா புஷ்பவல்லி. அது என்ன பூங்கோவல் அப்படின்னால் கோணக பசு, பசுக்கள் நிறைந்த இந்த ஆரண்யத்தில் பாதுகாவலனாக இருந்தவன் கிருஷ்ணன். அந்த கிருஷ்ணனுக்காக இந்த இடத்த கிருஷ்ணாரண்ய க்ஷேத்திரம்னு சொல்கிறான். ஆகையினால இங்கத்திய தாயார் பூங்கோவல் அப்படின்னு பேர். அதோடைய பெயர் தான் கோவலூர் அப்படின்னு வந்து காலப்போக்கில் திருக்கோவிலூர் அப்படின்னு வந்திருக்கு. இங்கே வாமனாவதாரமாக வந்த சாக்ஷாத் ஸ்ரீமன் நாராயணன் பலி சக்கரவர்த்தி கிட்டக்க தானம் கேட்க, பலி சக்கரவர்த்தியும் தானம் கொடுக்கிறேன்னு சொல்ல, அந்த உற்சாகத்தில் வலது திருவடியை மேலே சாத்தி இடது வாமபாத அங்குஷ்டம் அந்த கட்டவிரலால் அழுத்திண்டு இருக்கக்கூடிய க்ஷேத்திரம் திருக்கோவிலூர் க்ஷேத்திரம். விஸ்வரூபத்தில் ஒரு சந்தோஷம் தாங்க முடியாமல் சக்கரத்தையும் சங்கையும் மாற்றி கையில் வச்சுட்டு இருக்கக்கூடிய ஒரு ஊர் திருக்கோவிலூர். வலது கையில் சங்கமும் இடது கையில் சக்கரமும் வச்சுட்டு இருக்கக்கூடிய ஒரு ஊர் திருக்கோவிலூர். அற்புதமான க்ஷேத்திரம். நாராயணன்.